அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பெரும் பாவங்கள் பற்றிய பல விடயங்களை ஒவ்வொரு பதிவில் நாங்கள் தெளிவாக கற்றுக்கொண்டு வருகிறோம். முந்தைய பாடங்களை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இந்த வகுப்புல நாங்கள் எந்த பெரும் பாவத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால் அஸ்ஸிஹர், சூனியம் தான். அருமையானவர்களே, அல்லாஹ் தடுத்த பயங்கரமான ஒரு பாவம் இது. அடியார்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு அவரை மட்டம் தட்டுவதற்காக, அவரை படுத்த படுக்கையிலே போடுவதற்காக, அவருடைய எல்லா விடயத்தையும் அழிப்பதற்காக வேண்டி இந்த சூனியம் பிரதானமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூனியத்துடைய ஆரம்ப படித்தரம் அல் ஹசத், பொறாமை. அதனுடைய அந்த பொறாமையின் இறுதி கட்டம் தான் இந்த அஸ்ஸிஹர், சூனியம் என்பதாக சொல்ல முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இந்த சூனியத்தை பற்றி பல இடங்களிலே பேசுகிறான். இந்த சூனியம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தான்கள், அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக கூறுகிறான். சூரா பக்ராவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும் பொழுது வலாகின்ன ஷயாத்தீன கஃபரு, அந்த ஷைத்தான்கள் நிராகரித்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் யுஅல்லிமூன நாஸ சிஹர, மக்களுக்கு சூனியத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று அந்த ஷைத்தான்களுடைய சிஃபாத்தை பற்றியும் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுப்பதினால், இந்த சூனியம் செய்வதனால் அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள், காஃபிர்கள் என்பதாகவும் அல்லாஹ் இந்த ஆயத்தில் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, புகாரியுடைய தெளிவான ரிவாயத், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஜ்தனிபு அஸ்ஸப்அல் மூபிகாத், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய அந்த 7 பாவங்களை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதில் ஒன்று தான் அஸ்ஸிஹர், சூனியம் என்பதாகவும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தினார்கள். அல்லாமா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அல் கபாயிர் என்ற கிதாபில் இந்த சூனியத்தை பற்றி சொல்லும் பொழுது பல விடயங்களை கூறுகிறார்கள். அல்லாமா தஹபி கூறும் பொழுது வஹத்து ஸாஹிரி அல் கத்லு, சூனியம் செய்யக்கூடியவருடைய தண்டனை என்ன தெரியுமா? அல் கத்லு, அவரை கொலை செய்வது. லிஅன்னஹு கஃபர பில்லா, ஏனென்றால் அவர் அல்லாஹுக்கு மாற்றம் செய்து விட்டார், அல்லாஹுக்கு இறை நிராகரிப்பாளராக மாறிவிட்டார். எனவே அவருடைய குஃப்ருக்காக வேண்டி அவரை கொல்ல வேண்டும் என்று இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் மாலிக், இமாம் அஹ்மத், இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுமுல்லா போன்ற உலமாக்களுடைய கருத்தை இந்த இடத்திலே தெளிவாக கூறுகிறார்கள். புகாரியுடைய முக்கியமான விரிவுரை ஃபத்ஹுல் பாரி, ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்களுடைய கிதாப். இதே போல புகாரியுடைய இன்னொரு முக்கியமான விரிவுரை உம்தத்துல் காரி, அல்லாமா பதுர்தீன் ஐனி அவர்களுடைய கிதாப். இந்த இரண்டு கிதாபுல இந்த சூனியத்தை பற்றிய மிக முக்கியமான ஆய்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதுல உலமாக்களுடைய கருத்து என்னவென்றால், சூனியத்தை படிப்பது, அந்த சூனிய கலையை படிப்பது ஹராம் என்று கூறுகிறார்கள். இது ஏகோபித்த உலமாக்களுடைய கருத்து. ஆனால் சில சந்தர்ப்பங்கள்ல இந்த சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். அவர்களை இந்த சூனியத்தில் இருந்து ரெக்கவர் பண்ணுவதற்காக, அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக வேண்டி மட்டும் இந்த கலையை படிப்பது முபாஹ் ஆகுமாக்கப்பட்டது என்பதாக ஹாஃபில் இப்னு ஹஜர், இதே போல அல்லாமா நவவி, இமாம் பதுருத்தீன் ஐனி போன்றவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆகவே சூனியம் செய்வதற்காக வேண்டி இந்த கலையை படிப்பது ஹராம். சூனியத்திலே ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, அவரை அந்த சூனியத்தை விட்டு நீக்கி அவரை முழுமையாக சுகப்படுத்துவதற்காக வேண்டி அந்த கலையை படிப்பதற்கு மட்டும் அனுமதி இருக்கிறது என்று மார்க்க அறிஞர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் Islam த்தில் ஒருவர் சூனியம் செய்துவிட்டார், அவருக்கு என்ன தண்டனை சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறினார்கள். ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபுல் ஹுதூத் என்ற பாடத்துக்கு கீழால பாபு மா ஜாஅ ஃபி ஹத்திஸ் சாஹிர் என்ற பகுதியில் கொண்டு வருகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹத்து சாஹிரி தர்புஹு பிஸ்ஸைஃப், சூனியக்காரனுடைய ஹத்து தண்டனை என்ன தெரியுமா? தர்புஹு பிஸ்ஸைஃப், வாளால் அவனுடைய கழுத்தை வெட்டுவது என்று கூறினார்கள். அப்படி என்றால் சூனியக்காரனுக்குரிய தண்டனை அவனை கொலை செய்வது. அருமையானவர்களே, ஏன் அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பாவம், ஒரு மனிதனுடைய அனைத்தையும் இல்லாமலாக்கக்கூடிய ஒரு விடயத்தை இவன் செய்கிறான். எனவே தான் இந்த அளவுக்கு பயங்கரமான தண்டனை குற்றவியல் சட்டத்தை Islam கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் ஹஜ்ரத் பஜாலத் இப்னு அபுதா அவர்கள் கூறுறாங்க, அத்தானா கிதாப் உமர் ரதியல்லாஹு அன்ஹு கபல மௌத்திஹி பி சனத்தின். ஹஜ்ரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னால் அவர்களுடைய ஒரு கடிதம் எங்களுக்கு வந்தது. அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹுடைய கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது என்றால், அனிக்துலு குல்ல சாஹிரின் வ சாஹிரத்தின், சூனியம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆணையும் ஒவ்வொரு பெண்ணையும் கொலை செய்து விடுங்கள் என்று அந்த கடிதத்தில் ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதியிருந்தார்கள். இதே போல அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது. இமாம் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுறாங்க, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அல் காஹினு சாஹிருன், குறி சொல்லக்கூடியவன், ஜோதிடம் பார்க்கக்கூடியவன் இருக்கிறானே இவன் சூனியக்காரன், வஸ்ஸாஹிரு காஃபிருன், எனவே சூனியக்காரன் இறை நிராகரிப்பாளன் என்று ஹஜ்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஜோதிடம் பார்க்கக்கூடியவனும் ஒரு வகையிலே சூனியக்காரன் தான். அவன் சொல்லக்கூடிய விடயங்கள் எல்லாம் சூனியத்தை பற்றியது. எனவே அவன் சூனியக்காரன். சூனியக்காரன் யார்? இறை நிராகரிப்பாளர் என்பதாக அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். அபு முசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் முஸ்னத் அஹ்மத், இதே போல ஹாக்கிம், இதே போல மஜ்முஉ ஜவாயித் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களை பதியப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாசத்துன் லா யத்ஹுலூனல் ஜன்னா, மூன்று பேர் அவர்கள் சுவர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தினார்கள். அந்த மூன்று பேர் யார்? முதலாவது முத்மினு ஹம்ரின், இன்டாக்சிகன், அதாவது போதை பாவனையில் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியவர், இவர் சொர்க்கம் நுழையவே முடியாது. இரண்டாவது வகாத்தியு ரஹீமீன், உறவு முறையை துண்டித்து வாழ்பவர், இவரும் சொர்க்கம் நுழைய முடியாது. மூன்றாவது முசத்திக்கும் பிஸ்ஸஹர், சூனியக்காரன் சொல்லக்கூடிய விடயங்களை உண்மைப்படுத்தக்கூடியவர், உண்மை என்று நம்பக்கூடியவர், இவரும் சுவர்க்கம் சொல்ல முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே சூனியம் உண்மைப்படுத்தக்கூடியவன் என்று சொன்னால் சூனியக்காரன் எந்தெந்த விடயத்தை எல்லாம் சொல்கிறானோ அது உண்மைத்தான் என்று அதை நம்பக்கூடியவன், அதை உண்மைப்படுத்துகிறானே, இவன் சொர்க்கம் செல்ல முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயங்கரமாக எச்சரிக்கை விடுத்தார்கள். இதே போல குறி பார்க்கக்கூடியவர், அந்த குறி பார்க்கக்கூடியவரிடத்திலே செல்லக்கூடியவர், ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், யாருக்காக வேண்டி ஜோதிடம் பார்க்கப்படுகிறதோ, இதே போல சூனியம் செய்யக்கூடியவர், எவருக்காக சூனியம் செய்யப்படுகிறதோ, இவர்களுடைய விடயத்திலும் பயங்கரமான எச்சரிக்கை ஹதீஸிலே வந்திருக்கிறது. மஜ்மஉ ஜவாயிதுடைய ரிவாயத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் வருகிறது, லைஸ மின்னா, நம்மை சார்ந்தவர் அல்ல, யார் மன் ததையர வலா மன் துதுய்யரலா, யார் குறிப்பார்க்கிறாரோ மேலும் எவருக்காக வேண்டி குறிப்பார்க்கப்படுகிறதோ அந்த இருவரும், வலாமன் தக்கஹன வலாமன் துக்குஹினலா, யார் ஜோதிடம் பார்க்கிறாரோ இதே போல எவருக்காக வேண்டி ஜோதிடம் பார்க்கப்படுகிறதோ, இதே போல வலாமன் சஹர வலாமன் சுஹிரலா, யார் சூனியம் செய்கிறாரோ எவருக்காக வேண்டி சூனியம் அவர் செய்கிறாரோ அந்த செய்ய சொன்ன நபர், செய்யக்கூடிய நபர், இந்த அனைவரும் நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது, நம்முடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாப்பட்ட பயங்கரமான பாவங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களையும் உலக மக்களையும் பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.